இனிஷியலாக உள்ள வரும்போது கேங், அந்த கேங்கை பார்த்து ஆசைப்படுறாரு தவிர, ஆனால் ஜாதக ரீதியாக இப்போ அவருக்கு சூழல்கள் சரியில்லை. யாருக்கு அப்படின்னா தவெக விஜய் அவர்கள்.
ம்.
ஆனால் ஸ்டாண்ட் பை ஆவாருன்னா ஜெயிக்கணும்னு யாரும் எதிர்பார்க்க மாட்டாங்க, பவரில் வருவாருன்னு எதிர்பார்ப்பாங்க.
ஆமா.
ஒருவேளை பவரை வந்து மாற்றலாம் அப்படின்ற மாதிரி அவங்க எதிர்பார்ப்பாங்க. அவங்களும் தெரிஞ்சு தானே செய்கிறாங்க.
யார் அடுத்த முதலமைச்சரா வருவார்?
நான் தான் சொல்லிக்கிறேன், செப்டம்பருக்குள் தேர்தல் அறிவிப்பு வந்துட்டா, தேர்தல் நான் சொல்றது தேர்தல் முடிவே அறிவிப்பு வந்துட்டா கண்டிப்பாக edappadi palanisamy அவர்கள் dmk கூட்டணி இன்னும் உடையும், உடஞ்சு போகும்.
நடந்துருச்சுட்டா உடையும்.
ஆனால் வந்து நான் சொல்லுவேன், செப்டம்பருக்குள்ள வந்தா, செப்டம்பர் தாண்டிட்டா இந்த கூட்டணி உடஞ்சு இந்த பக்கம் வரும்.
மறுபடியும் விஜய் நடிக்க வருவாரா?
நடிக்கிறதுங்கிறது வந்து அது நீங்க நினைக்கிற மாதிரி அது எப்போ வேணாலும் வரலாம் போகலாம், சரிங்களா?
இல்ல, அவர் நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு தான் அரசியலுக்கு வந்தாரு. ஒருவேளை இப்போ அஞ்சு வருஷம் கேப் விடுறதுனால மறுபடியும்
இல்லைங்க, அது வந்து சுச்சுவேஷன் ஓகே. நிறைய பொண்ணுங்க வந்து இன்னும் விஜய் அண்ணனாவே நினைச்சிக்கிட்டு இருக்கு, சரிங்களா?
ஆமா.
அப்போ அடுத்த ஜென்ரேஷன் ஓட்டு மொத்தத்துக்கு அவருக்கு போக போகுது. அதை ஃபுல்லாக கலெக்ட் பண்ணணுன்றதுக்கு தயாராகிறதுக்கு அவருக்கு இந்த அஞ்சு வருஷம் சரியா இருக்கும். அப்போ அடுத்த வருஷம் டார்கெட் பண்ணலாம், அதுக்குள்ளே இவங்களுக்குலாம் பீஸ் போயிடும். இதில் எத்தனை பேர் உயிரோடு இருப்பாங்கன்னு தெரியாது இல்லைங்களா?
ம். ஆமா.
நான் சொல்றது இப்போ எல்லாம் வயசான கட்சிங்க. edappadi palanisamy அவர்கள் மறுபடியும் ஆட்சி அமைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு அந்த கெப்பாசிட்டி இருக்கா, கேப்பபிலிட்டி இருக்கான்னு பார்க்கும்போது ஜாதகத்தில் அவர் ஆல்ரெடி நாலு வருஷம் முதலமைச்சர் இருந்தார், அதெல்லாம் பார்க்கவே தேவையில்லை.
இந்த சேனலுக்கு உங்களது பங்களிப்பை செலுத்த விரும்பினால் சப்போர்ட் பண்ணுங்க. உங்களது சிறு உதவி எங்களுக்கு மிகப்பெரிய ஆதரவாக இருக்கும். நன்றி.
இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் வந்து எல்லாராலும் அன்பாக காப்பா என்று அழைக்கப்படும் ராஜநாடி கா பார்த்திபன் அவர்களை சந்திக்கவிருக்கிறோம். ஐயா வணக்கம்.
வணக்கங்க, நேரில் எனக்கும் வணக்கம்.
இப்போ நீங்க அந்த சூரியன் சனி ஆட்சி உச்சம் அந்த அதிகாரமானதான் அரசியலுக்கோ பொது சமூகத்துக்கோ வருவாங்க.
ம் ம்
இப்போ இது கோச்சாரத்துல எந்த மாதிரி பிளே பண்ணுவாங்க?
கோச்சாரத்தில் கோச்சாரத்தில் வரக்கூடிய குரு, சனி, ராகு, கேது இந்த நான்கு கிரகங்களும் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய குரு அல்லது சூரியனை தொட்டால் அவங்க ஆட்சிக்குள்ளே வரலாம்.
ம்.
நிறைய கேங் இருக்கு அவருக்கு.
ம்.
இனிஷியலாக உள்ள வரும்போது கேங், அந்த கேங்கை பார்த்து ஆசைப்படுறாரு தவிர, ஆனால் ஜாதக ரீதியாக இப்போ அவருக்கு சூழல்கள் சரியில்லை. யாருக்கு அப்படின்னா தவெக விஜய் அவர்களுக்கு.
ம்.
ஆனால் ஸ்டாண்ட் பை ஆவாருன்னா ஆவார், ஓகேங்களா?
ம்.
ஸ்டாண்ட் பை ஆகலாம், அதுக்கான ஒரு ஒரு நல்ல ஒரு அங்கீகாரத்தை பெறலாம், எல்லாமே சரிதான். ஆனால் இந்த தடவை அவரால் ஜெயிக்க முடியாது, பக்கத்தில் வர முடியாது, ஓகேங்களா?
ஜெயிக்க முடியாது.
ஃபர்ஸ்ட் பாயிண்ட் அவர்
ஜென்சி கிட்ஸுக்கெல்லாம் அதிர்ச்சி கொடுத்துட்டீங்க.
இல்லைங்க இல்லைங்க அதிர்ச்சி இல்லைங்க, அவங்களுக்கு தெரியும்.
ம்.
இப்போ
ஜென்சி கிட்ஸ் எல்லாம் அவர் தான் ஜெயிக்கணும்னு.
எல்லாரும் ஜெயிக்கணும்னு யாரும் எதிர்பார்க்க மாட்டாங்க, பவரில் வருவாருன்னு எதிர்பார்ப்பாங்க.
ஆமா.
ஒருவேளை பவரை வந்து மாற்றலாம் அப்படின்ற மாதிரி அவங்க எதிர்பார்ப்பாங்க. அவங்களும் தெரிஞ்சு தானே செய்கிறாங்க.
ம். சரி, நீங்க நேரடியாக வந்ததுனால நான் கேட்குறேன்.
ஆ
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் யார் அடுத்த முதலமைச்சராக வருவார்?
ஓகே ஓகே நான் தான் சொல்லிக்கிறேன், நிறைய இடங்களில் சொல்கிறேன், செப்டம்பருக்குள்ள தேர்தல் வந்தால் கோச்சாரங்களை நம்ம பார்க்கணும்னு சொல்லிருக்கோம்.
ம்.
அப்போ ரெண்டு பேர் ஜாதகம், ஒன்று எடப்பாடியார் ஜாதகம், இன்னொன்று முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவருடைய ஜாதகம்.
ஸ்டாலின் ஐயா ஜாதகம்.
ரெண்டு ஜாதகம் தான் அங்கே போட்டியே.
ம்.
மீதி யாருமே இங்கே போட்டியில் இல்லை. மீதி எல்லா பேரும் தன்னுடைய இடத்தை தக்க வைக்கிறதுக்காக போட்டிட்டுறாங்க.
ம். போட்டி.
சரிங்களா? அப்போ இவங்க ரெண்டு பேரில் வந்து எடப்பாடியார் ஜாதகம் வெயிட்டாக இருக்குது.
வெயிட்டா இருக்கு இப்போ.
கோச்சாரங்கள் பார்க்கும்போது அவங்களுடைய ஜாதகத்தை பார்க்குறோம்.
இப்போ அடுத்த முதலமைச்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில்
அவர் தான். நான் இது வந்து ரொம்ப வருஷமாக ஒரு வருஷத்துக்கு முன்னால் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன் எல்லா இடத்துலையும்.
சரி
இது வந்து ஜெயிக்குமா ஜெயிக்காதா அப்படின்றதெல்லாம் வந்து ஜாதகம் சரியாக இருந்தால் தான். நான் சொல்கிறது ஜாதகங்கள் கிடைத்த ஜாதகங்கள் அடிப்படையில் எடுத்து வச்சு நம்ம கணக்கு கால்குலேட் பண்ணுறப்ப இவர் ஜாதகத்தோட இவர் ஜாதகம் செப்டம்பர் வரைக்கும் நல்லா இருக்குது. அப்போ செப்டம்பருக்குள் தேர்தல் அறிவிப்பு வந்துட்டா, தேர்தல் நான் சொல்கிறது தேர்தல் முடிவே அறிவிப்பு வந்துட்டா கண்டிப்பாக edappadi palanisamy அவர்கள் ஆட்சி அமைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
நடந்துருச்சா நிறைய இருக்கு.
அடுத்து ஒருவேளை ஏதோ ஒரு பிரச்சனையாகி பஞ்சாயத்தாகி ஏதோ ஒரு சிக்கலாகி செப்டம்பரை தாண்டிடுச்சு ரிசல்ட் அப்படின்னா கண்டிப்பாக திருப்பி ஸ்டாலின் வருவார். இதுதான் என்னுடைய ஸ்டேட்டஸ். மீதி யாருமே இங்கே வந்து ரோலுக்குள்ளே வரமாட்டாங்க. நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா ஆரம்ப காலத்தில் இந்த admk வந்து உடஞ்சு கிடக்கு அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
நான் ஆரம்பத்திலே சொன்னேன் இதெல்லாம் கூடிரும், ஓகே.
ஆமாம் ஆமாம்
ஆனால் வந்து டேரெக்டாக கூடாது, எடப்பாடி இப்போ பழனிசாமி ஜாதகத்தில் சேர்த்துக்க மாட்டாருன்னு சொன்னேன். இப்போ டேரெக்டாக கூடாமல் என்ன ஆகி போச்சுன்னா கூட்டணி ஆக்கிட்டாங்க.
ஆமாம். கூட்டணிக்குள்ளே வந்துட்டாங்க. ஆ.
எப்படியோ நம்ம கூட்டமாகிறாங்க இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம்.
அப்போ ஓட்டு கேட்குறத எல்லாத்துக்கும் டீம் ஆக்கிட்டாங்க. இன்னும் உடையும், இங்கே இருக்கக்கூடிய கூட்டணியும் உடையும், dmk கூட்டணி இன்னும் உடையும், உடஞ்சு போகும்.
ம். ம். உடையும்.
ஆனால் வந்து நான் சொல்லுவேன் செப்டம்பருக்குள்ளே வந்தால் செப்டம்பர் தாண்டிட்டா இந்த கூட்டணி உடஞ்சு இந்த பக்கம் வரும்.
ஆ.
அதை புரிஞ்சுக்க வேண்டியது ஏதோ ஒரு சம்திங் நடக்கும். ஆனால் வந்து மேக்ஸிமம் செப்டம்பருக்குள்ளே முடியறதுக்கான வாய்ப்புகள் இப்போ காட்டுது. அப்போ edappadi palanisamy அவர்கள் மறுபடியும் ஆட்சி அமைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு அந்த கெப்பாசிட்டி இருக்கா, கேப்பபிலிட்டி இருக்கான்னு பார்க்கும்போது ஜாதகத்தில் அவர் ஆல்ரெடி நாலு வருஷம் முதலமைச்சர் இருந்தார். அதெல்லாம் பார்க்கவே தேவையில்லை.
கொரோனால கையாண்டு இருக்காரு.
நான் சொல்கிறது நாலு வருஷம் இப்போ அவர் அவர் ஜாதகம் முதலமைச்சருக்கு தகுதியான ஜாதகம் நிறைய பேர் சொல்லுவாங்க, இவருக்கு அந்த யோகம் இருக்குது இந்த யோகம் இருக்குது, முதல்ல ஆல்ரெடி ஆயிட்டாரடா அப்புறம் அதை பற்றி பார்க்கணும், தூக்கி ஓரங்கட்டு ஆவாரா ஆக மாட்டார்.
ஆமாம், அவர் நிரூபிச்சிட்டார் ஏற்கனவே.
ரெண்டு பேருக்குமே நாலு வருஷம் தான் பார்த்துக்கிறாங்க. இப்போ இப்போ இவருக்கு ஸ்டாலின் எத்தனை வருஷம் பார்த்துக்கிறாரு?
ஆமாம் ஆமாம். ஸ்டாலின் ஐயாவும் நான் இப்போ நாலரை வருஷம் ஆ.
அவர் இத்தனை வருஷம் பிறந்து வளர்ந்துருந்தாலும் அவரும் அதே நாலு வருஷம் தான் ஓட்டிக்கிறாரு.
ஆமாம், நாலு வருஷம் ஈக்குவல் தான்.
அவர் இத்தனை நாள் வந்தாலும் அவரும் நாலு வருஷம் தான். அப்போ ரெண்டு பேரும் ஈக்குவல் தான். ஈக்குவல். இதில் என்னன்னா இவர் வந்து ஃபர்ஸ்ட் பவர் பவர் ஆஃப் இதுலேருந்தே வந்தவர்.
ஆமாம்
இவர் எதுவுமே இல்லாமல் உள்ளே வந்தவர். அப்போ என்ன கேட்டால் அவர் ஜாதகம் இன்னும் பவராக இருந்தால் தான் அப்படி வர முடியும் இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
அப்போ அந் அந்த பவரோடு அவர் இருக்கார். அப்போ கோச்சாரங்களும் அவருக்கு பவர் கொடுக்குன்றப்ப அவர் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது.
சரி, இப்போ நீங்கள் வந்து விஜய் ஜெயிக்க மாட்டாருன்னு சொல்லிட்டீங்க, அந்த வருத்தத்தோட கேட்குறேன், மறுபடியும் விஜய் நடிக்க வருவாரா?
ஆமாம். இல்லைங்க, நடிக்கிறதுங்கிறது வந்து அது நீங்கள் நினைக்கிற மாதிரி அது எப்போ வேணாலும் வரலாம் போகலாம். சரிங்களா?
இல்லை, அவர் நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு தான் அரசியலுக்கு வந்தார். ஒரு வேளை இப்போ அஞ்சு வருஷம் கேப் விடுறதுனால மறுபடியும் நடிக்க வர.
இல்லைங்க, அது வந்து சுச்சுவேஷன். ஓகே, அஞ்சு வருஷம் ஏன் கேப் விழுவுது? அவருக்கு இன்னும் களப்பணிகள் இருக்குல்ல.
ம்.
இப்போ ஒரு இப்போ தோத்துட்டாருன்னா உடனே நீங்கள் சும்மா இருக்க மாட்டாங்க இல்லைங்களா?
ஆ.
களப்பணிகள் இருக்குது. அவர் அவர் இப்போ இறங்கி அடுத்து ஸ்ட்ரென்த் பண்ணலாம் இல்லையா?
ம். கட்சியை வலுப்படுத்தலாம்.
கட்சி ஒரு ஒரு வருஷம் இல்லை பத்தாதுங்க, அஞ்சு வருஷம் வேணும்.
ம். ம்.
அப்போ இவர் இங்கேருந்து ஆரம்பிச்சு அடுத்த இருபத்தி ஆறுனா அடுத்த அஞ்சு வருஷம்னா முப்பத்தி ஒன்றுக்கு போகணும். முப்பத்தி ஒன்றுக்கு இன்னைக்கு இருந்து ஆரம்பிச்சிட வேண்டியதான் வேலையை.
முப்பத்தி ஒன்று.
இப்போ நான் திருப்பி திருப்பி சொல்கிறது, வெறும் எலெக்ஷன் பூத்தில் போயிட்டு எவன் பேர் என்னன்னே தெரியாதவங்களுக்கு நான் சொல்கிறது, இத்தனை நாள் வரைக்கும் ஜாலியாக பைக்கில் சுற்றி இருந்த பசங்க அவங்கள தான் வந்து போட போகிறாங்க.
ம். ம். ம்.
இதை நான் குறையா சொல்லலைங்க, யங் ஜென்ரேஷன்ற வார்த்தையை சொல்கிறேன்.
ஆமாம். ம். ஆமாம் ஆமாம்.
அவங்க வந்து இளைய தலைமுறைகள் அப்படி. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு உதாரணத்துக்கு நான் என் பையனே சொல்லலாமே, உதாரணத்துக்கு என் பையனுக்கும் விஜய் பற்றி தெரியாது.
ம்.
ஆனால் என் பையனுமே இப்போ விஜய் வீடியோ பார்க்குறான். ஏன்னா அவனுக்கு வந்து கிழவர்கள், வயசான கிழவைங்க கிழவையெல்லாம் பார்க்கறதுக்கு விருப்பம் இல்லை.
ம். விருப்பம் இல்ல.
ஓகேங்களா?
ஆமா.
ஜென்ரே யங் ஜென்ரேஷனில் வேற யார் இருக்கா?
seeman.
Seeman young generation. நான் என்னங்க நீ அவர் எனக்கெல்லாம் அண்ணன் அவர்.
இல்ல அவ பார்த்தா ஆமா. இல்ல, இல்ல.
ஓகேங்களா?
க அரசியல் ரீதியா பார்த்தா அவரு இப்போ பதினஞ்சு வருஷம் தான் இருக்கு.
யங் ஜென்ரேஷன் இல்லைங்க, யங் ஜென்ரேஷன் ஜென் யங் ஜென்ரேஷன் கிடையாது. நான் சொல்றது இளமையானவர்கள் யாரு?
ஆ. அது விஜய்.
யாருமே இல்லை.
ஆ இல்ல. விஜயே ஐம்பத்தி நாலு வயசு.
யாரும் நான் சொல்றது அந்த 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 ஃபேஸில் இருக்கார்ல, ஆ நான் சொல்றது அந்த ஃபேஸில் பசங்க பசங்கன்னா விஜய் அப்படி இருக்காங்க இல்லைங்களா?
ஆமா. ஆ. ஆமா, ஆமா.
இப்போ விஜய் seeman எப்படி பசங்கன்னு சொல்லுவீங்களா?
இது சொல்ல முடியாது. அவர் அறுபது.
தம்பிகள்னு அவர் வேணால் சொல்லிக்கலாம்.
ம்.
ஓகேங்களா? இவர் அப்படி இல்லை.
ம்.
நிறைய பொண்ணுங்க வந்து இன்னும் விஜய் அண்ணனாவே நினச்சிக்கிட்டு இருக்கு.
ஆமா.
சரிங்களா? அப்போ அடுத்த ஜென்ரேஷன் ஓட்டு மொத்தத்துக்கு அவருக்கு போக போகுது. அதை ஃபுல்லாக கலெக்ட் பண்ணணுன்றதுக்கு தயாராகிறதுக்கு அவருக்கு இந்த அஞ்சு வருஷம் சரியாக இருக்கும்.
ம். ம்.
அப்போ அடுத்த வருஷம் டார்கெட் பண்ணலாம். அதுக்குள்ளே இவங்களுக்குலாம் பீஸ் போயிடும். இதில் எத்தனை பேர் உயிரோடு இருப்பாங்கன்னு தெரியாது இல்லைங்களா?
ம். ஆமா.
நான் சொல்கிறது இப்போ எல்லாம் வயசான கட்சிங்க.
ஆமா.
இப்போ நீங்கள் என்ன சித்தாந்தங்களை தூக்கிட்டு வந்தீங்க? கம்யூனிஸ்ட் சித்தாந்தங்களை தூக்கிட்டு வந்தீங்க. கம்யூனிசம் மொத்தத்துக்கு உலகமே படுத்துருச்சு.
ம்.
ஏன்னா கம்யூனிஸ்ட் சித்தாந்தமே ஒன்றும் இல்லாத சித்தாந்தம். அடுத்து வந்து திராவிட சித்தாந்தம் எடுத்து வந்தீங்க. இப்போ அதுவுமே கொஞ்சம் கொஞ்சமாக நீர்த்து போயிருக்கு. ஏன்னா மக்கள் மனிதர்களுக்கு சித்தாந்தம் தேவையில்லை.
ம். ம்.
அப்புறமா கடவுள் மறுப்பு கொள்கைகளை கொண்டு வந்தீங்க. அதுக்கு அதுவும் மக்களுக்கு விருப்பப்படலை. அப்போ என்னன்னா இது எதற்காக கொண்டு வந்தீங்க அப்படின்னா, நீங்களும் நானும் சமமாக மதிக்கப்படலை.
இப்ப அன்றாட பிரச்சனைகள ம்.
ஒரு காலத்தில் நீங்களும் நானும் சமமாக மதிக்கப்படலை. அதுக்கு காரணம் இந்த கடவுள், அதுக்கு காரணம் இந்த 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 நம்பிக்கைன்னு சொல்லி கொண்டு வந்தீங்க.
ம்.
இப்போ தான் எல்லாமே சரியாக மதிக்கப்படுறோன்ற நம்பிக்கை வந்துருச்சு.
வந்து
அப்படி இல்லாட்டினா அப்படி அப்படி செய்ய முடியாது, இல்லைன்னா உங்களால் திராவிடத்தினால அதை சாதிக்க முடியாது, அறுபது எழுபது வருஷமா நீங்கள் என்னத்தை கிழிச்சிட்டீங்கன்ற கேள்வியும் வந்துருச்சு. அப்போ ஒன்று அவனை ஏன் நான் மதிக்கணும், என்னையே அவன் மதிக்கணுன்ற கேள்வி வந்துருச்சு. அப்போ எல்லா கேள்விகளும் மாறும்பொழுது இங்கே கடவுள் மறுப்பு இல்லைன்னா இந்த கடவுள் மறுப்பை சார்ந்த சில சித்தாந்தங்களை கொண்டு வரது இங்கே நீர்த்து போயிடுச்சு. அப்படிங்கிறப்ப அதுக்கும் அடுத்த ஜென்ரேஷனில் வாய்ப்பு இல்லை. அடுத்த ஜென்ரேஷன் வந்து வைப் பண்ணணும்.
ம்.
வைப் யார் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் வரும்.
இல்லப்பா அப்போ ஒரு ஆளுமை மீதான கவர்ச்சி, அதுதான் அ வாக்க நிர்ணயிக்குதா மாறுதா?
எப்பயுமே இதுங்க இல்லைங்க, எல் எப்பயுமே வந்து வாக்கு வந்து ஆளுமை மீது கவர்ச்சி தான்.
கவர்ச்சி.
இப்போ கலைஞர் மேலே இருக்கக்கூடிய கவர்ச்சியும் அண்ணா மேலே இருக்கக்கூடிய கவர்ச்சியும் எம்ஜிஆர் மேலே இருக்கக்கூடிய கவர்ச்சியும் தான் வந்துச்சு.
எம்ஜிஆர் மேல கவர்ச்சி. ஆமா.
அவங்க அவங்களுடைய அவங்களுக்கு வந்து இப்போ நான் நார்மலாக கலைஞருக்கு ஆல்ரெடி அவருக்கு ஒரு ஒரு நாலேஜ், பெரிய நாலேஜ் குடோன் அவர்.
ம்.
அவர் அந்த விஷயத்தை ஹேண்டில் பண்ணும்போது அவர் ஸ்மார்ட்டாக ஹேண்டில் பண்ணார்.
ம்.
அவர் அவர் தான் கட்சியை த கட்டமைச்சு வந்தார். அப்போ அவரால் முடியும். இப்போ ஸ்டாலின் இருக்கக்கூடிய ஸ்டேட்டஸில் கொண்டு போய் அவர் ஸ்டாலினை கொண்டு வந்து அவருடைய ஸ்டேட்டஸ் வந்து அந்த நேரம் dmk இருந்திருக்காரு.
ஆமா.
இப்போ கலைஞர் இருந்தனால வளர்த்து கொண்டு வந்தார். இப்போ ஆல்ரெடி அங்கே அந்த dmk வந்து ஒரு பெரிய மாஃபியா, பெரிய நிறுவனம், பெரிய பெரிய மாசான ஆளுகளுடைய கண்ட்ரோல் இருக்கனால அது பக்காவாக போயிட்டு இருக்கு.
நிறுவனமா இருக்கு. நிறுவனம். ம்.
அடுத்த ஜென்ரேஷன் வரும்பொழுது என்ன ஆகுன்றது நம்மளுக்கு தெரியாது.
தெரியாது.
ஆனால் இதை விட பெரிய கட்டமைப்பாக தவெக வரலாம்.
வரலாம்.
ஓகேங்களா? ஏன்னா அது வரலாம்.
வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஏன்னா நம்மளுக்கு இப்போ கண்கூட தெரியும், எல்லா பசங்களும் அங்கே தான் இருக்கிறாங்க.
ஆமா.
நான் நான் எனக்கு தெரிஞ்சுங்க, நான் எல்லா எங்கள் ஊரில் போகும்போது வேற வேற நான் சொல்கிறது ஜாதி கட்சிகள்லாம் இருக்காங்க இல்லைங்களா, நிறைய பேர் அது பேசினா கூட கோவப்படுவாங்க.
ஆ, ஆமா. ஆமா.
அப்படி இல்லாமல் அவங்க அப்படி தான் இருக்கிறாங்க சிலர். அப்படி தான் அந்த கட்சிகள் இருந்த பசங்கள்லாம் கூட இப்போ அந்த அந்த பைக்லலாம் ஸ்டிக்கர் ஒட்டி இருக்க பசங்கள்லாம் மாற்றிட்டு விஜய் படம் ஓட்டுறாங்க, பின்னால் அந்த தலைவா அப்படின்னு ஒரு படம் வர மாதிரி அந்த ஸ்டிக்கர்லாம் ஒட்டியிருக்கிறாங்க.
தவெகவுக்கு வர்றோம். ஆ. ஆ.
அவங்க ஊர்களில் செவுறுகள்ல எல்லாம் பேனர் ஒட்டியிருந்தாங்கன்னா பேனர் லிஸ்ட் விஜய் பேனர் ஒட்டிட்டு அன்னதானம் போட்டுக்கிட்டு இருக்காங்க.
அப்போ இப்ப இப்படி எடுத்துக்கலாங்களா? இப்போ அடுத்த தலைமுறை வந்து இந்த சாதி, மதம், கட்சி அடையாளங்களை விட்டுட்டு வட்டு அது அத
ம் ஆ விட்டுட்டு வருவாங்க இல்லைங்க. அது அது விட மாட்டாங்க. இப்பயுமே dmk ல எல்லா கட்சி எல்லா ஜாதிக்காரங்களும் இருக்காங்க, admk ல இருக்கிறாங்க, அதுக்குன்னு ஒரு டீம் இருக்கிறவங்க இருக்காங்களா, அவங்க ஜம்ப் ஆயிட்டாங்க இப்போ.
ம். இது இது கொஞ்சம் பெருசா வருது.
அதாவது வந்து அது அதை அதாவது வந்துங்க ஒரு ஒரு சா ஒரு சாராரை நீங்கள் வந்து சா தாழ்ந்தப்பட்டவங்க இல்லைன்னா அடிமைப்படுத்தப்பட்டவங்கன்னு சொல்லி ஒரு ஒரு பாலிடிக்ஸ் நடந்துச்சு இல்லைங்களா?
விஜயோட மோகம் வந்து அதோட பெருசா ம். ஆமாமா.
இப்போ அது இருக்காது விஜய் வந்ததுக்கு அப்புறமா.
இருக்காது.
ஏன்னா விஜய் வந்து அப்படி இல்லாமல் எல்லாத்தையும் மொத்தமாக கூப்பிடுறாரு, குபு குபுன்னு எல்லாரும் வராங்க.
ம். ம்.
இங்கே அந்த இதே இல்லை. அப்போ லேயர்ஸ் இல்லை.
லேயர்ஸே இல்ல.
ஏன்னா லேயர்ஸ் சமூகத்திலே குறைய ஆரம்பிச்சிருச்சு இயற்கையாகவே.
ஆமா.
இது வந்து அவர் தான் வளர்த்தார், இவர் தான் வளர்த்தாரு, அவர் ச சமூக நீதி கொண்டாடுறாரு இல்லை, காலத்தினுடைய கோலம், காலத்துடைய கட்டாயம்.
ம். காலம் தன்னை புதுப்பிச்சுட்டே வருது.
ஆமாம், இப்போ வந்து நம்ம ஊரில் தான் இப்போ இது பண்ணாருன்னா அப்போ டெல்லியில் எப்படி ஆச்சு, பீகாரில் எப்படி ஆச்சுன்னா எல்லா ஊர்லேயும் மாறிடுச்சு.
மாறுது.
இப்போ நம்ம ஊரில் மட்டும் பெண் விடுதலை இல்லை, நம்மளுக்கு முன்னாலே பெண் விடுதலை அங்கே வந்துருச்சு.
வந்து.
அப்போ அமெரிக்காவில் இருக்கிறவன் பெரிய புரட்சியாளன்னு சொல்கிறதா அங்கே அதுக்கு முன்னால் வந்துருச்சு இல்லைங்களா?
ம்.
அப்போ உலகமே மாறும் பொழுது எல்லாரும் மாறும் பொழுது இதுவும் மாறுது. இன்னும் கொஞ்சம் நாள் தேவையில்லாம் போகலாம். இருந்தாலும் மக்களுக்குள்ள ஜாதி அடிப்படையில் சிந்தனைகள் இருக்க தான் செய்யுது. எந்த பாட்டத்துக்குள்ளே போனாலும் எந்த இடத்துக்கு போனாலும் அந்த ஜாதிய சிந்தனைகள் இருக்க தான் செய்யுது.
இருக்க செய்யும்.
அது வெளிப்படுத்த மாட்டாங்க, அவ்வளோதான்.
வெளிய மாட்டோம்.
இப்பயுமே வந்து யாருமே வெளிப்படுத்துறது இல்லை. சிலர் தான் வந்து வெளிப்படுத்துறான் பாருன்னு சொல்லி நம்மளை தூண்டி விடுறானே தவிர வேற ஒன்றும் நடக்கல. ஸோ இது வந்து அப்படியே தான் போகும். அப்போ தவெக வெற்றி அடையுமானா கண்டிப்பாக வெற்றி அடையும். ஆனால் இந்த வருஷம் பயிற்சி பயிற்சி தேவை, அவ்வளோதான்.
இப்போ வாய்ப்பில்ல. பயிற்சி தேவை.
பயிற்சி தான். இது வந்து ஆடுகளம் தானே.
ம்.
ஒரு ஒரு கபடிக்கு ரெடியாக வரீங்க அப்படின்னா இப்போ ஷார்ட்ஸ் எல்லாம் போட்டு நீங்கள் வார்ம் அப் பண்ண வேண்டியதான், அடுத்து அடிச்சுக்கலான்னு வெயிட் பண்ண வேண்டியது, அடுத்து இன்னும் பவர் அடிக்கலாம்ல. ஃபஸ்ட்டு ஒரு அடியோட வெயிட் பண்ணாலும் லேட்டாக தான் லேட்டஸ்ட்டாக வரும்னு சொல்லி வெயிட்டாக அடிக்க வேண்டியதானே தவிர இப்போ அடிக்கிறதுக்கு வேறு ஆளுங்க இருக்காங்க, சரிங்களா?
ம். ஆ.
ஏன்னா இவங்களோட உங்களால் இவங்களால மோத முடியாதுங்க.
இப்போ எதிர்காலத்துல வாய்ப்பு இருக்கு. ரெண்டாயிரத்தி முப்பத்தி மூணு.
ஏன்னா இவங்களால உங்களால் என்ன செய்ய முடியும், சரிங்களா?
ம்.
இவங்களால இப்போ உங்கள் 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 தெருவில் எத்தனை பேருக்கு ஓட்டு இருக்குன்னு உங்களுக்கு தெ admk காரங்களுக்கு தெரியும், dmk காரங்களுக்கு தெரியும், இப்போ நம்ம naam tamilar katchiக்கு கொஞ்சம் தெரியும், சரிங்களா?
ம். ம். அப்படி.
ஆனால் தவெகவுக்கு ஒன்றுமே தெரியாது. அதுக்கு நான் குறை குறைச்சி மதிப்பிடலை.
ம்.
அவங்க இப்போ தான் உள்ளே வராங்க, களத்துக்கு வராங்க, இப்போ தான் அவங்க பார்ப்பாங்க.
ஆமா. களத்துக்கு புதுசு. ஆமா.
இப்போ எனக்கு வந்து இப்போ தாவேக்கா காரங்க யாருன்னே தெரியாது எங்கள் ஊரில்.
ஆமா.
இனிமேல் தான் அவன் எனக்கு வந்து வணக்கம் வைக்கணும்.
ஆமா.
அப்புறமா வந்து சார் நான் தாவேக்கால நான் நிற்கிறேன் பொறுப்பில் இருக்கேன்னு சொல்லணும்.
இந்த பொறுப்புல இருக்கேன்னு சொல்லுவாங்க.
அப்புறமா தான் எனக்கு தெரியும்.
ஒரு ஒரு பூத்தா பார்ப்பாங்க.
ஆனால் நான் வந்து இருபத்தஞ்சி வருஷமாக சென்னையில் ஒரு இடத்துல இருக்கிறேன்னா இருபத்தஞ்சி வருஷமாக admk ல யார் இருக்காங்க, யார் வந்து எம்ஜிஆர் பிறந்த நாளைக்கு கொடி கட்டுவாங்க, யார் கலைஞர் பிறந்த நாளைக்கு பாட்டு போடுவாங்கன்னு எனக்கு தெரியும்.
அந்த பயிற்சி. ஆமா.
அப்போ அவங்களுக்கும் என்ன தெரியும், சரிங்களா?
ஆமா.
அவங்க அவங்க வந்து என்கிட்ட உரிமையாக பேசுகிற அளவுக்கு பழகி இருக்கிறாங்க. ஆனால் இவங்கள யாருன்னு எனக்கு இன்னும் தெரியாது.
தெரியல. அப்போ இன்னும் களப்பணி வந்து தவெகவுக்கு தேவைப்படுது.
களப்பணி பெருசாக பண்ணணுங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி இது வந்து சாதாரண விஷயம் இல்லை. ஒரு படம் ரிலீஸ் பண்ணுற மாதிரி இல்லை.
ம். ம்.
ஒரு ஒரு ராஜ்யத்தையே ஆளணும் இல்லையா? அப்போ அரசன்னா சாதாரண ஆள்னா அரசனை கொண்டு வர அளவுக்கு நம்ம நாடு ஒன்றும் கீழ்த்தனமான நாடு இல்லை.
ம்.
இன்னும் பவர்ஃபுல்லாக அவர் பவரை வெளிக்காட்டணும், எதிர்த்து தரப்பு காட்டணும், இன்னும் நாலேஜ் வரணும், இன்னும் நிறைய பேசணும்.
ரொம்ப ரொம்ப நன்றிங்க ஐயா. நம்ம அரங்கத்திற்கு வந்து அரசியல், சமூகம், மக்கள் எல்லாத்த பத்தியும் ரொம்ப தெளிவான விஷனோட ஜோதிடத்துல அடிப்படையில வச்சு சொன்னீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றி
இன்னொரு நல்ல தலைப்புல மறுபடியும் சந்திப்போம். நன்றிங்க ஐயா.
நன்றி, வணக்கம்.